கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் நீதிமொழிகள் 23:7. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சாலமோன் இவ்வாறு சொல்லுகிறார், ஒருவனின் இருதயம் எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான் என்பதாக. வெகுநாள் சிநேகிதனாக இருந்த இரண்டு நண்பர்கள் தங்களுடைய கல்லூரியின் கடைசி ஆண்டில் படித்துக் கொண்டிருக்கும் போது வேலைவாய்ப்புகளுக்காக காத்துக் கொண்டிருந்தனர். அதில் ஒருவன் தனக்கு வேலை கிடைத்தால் தன்னுடைய குடும்பம் பாரம் ஒரு பக்கம் குறையும் என்றிருந்தான். மற்றொருவன் என்னதான் நண்பர்களாய் இருந்தாலும் அவன் மேல் பொறாமையாயிருந்து தனக்கு வேலை கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவனுக்கு வேலை கிடைத்திடக் கூடாது என்று தன்னுடைய மனதில் எண்ணினான். கர்த்தருடைய கிருபை அந்த வாலிபனுக்கு கிடைத்தது, வேலையும் கிடைத்தது. இவனுக்கோ அவனுடைய எண்ணத்திற்கு ஏற்பவாறு வேலை ஏதும் இல்லாமல் இருந்தான். பாருங்கள், இவனுடைய நண்பனுக்கு வேலை கிடைக்கக்கூடாது என்று இருதயத்தில் நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் கர்த்தரோ யார் தடை பண்ணினாலும் அவனுக்கு வேலை கொடுக்கும்படி அவன் காரியத்தை வாய்க்க பண்ணினார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுடனே எண்ணங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது என்று நினைத்து பாருங்கள். நீங்கள் என்னதான் கர்த்தருக்கென்று நேரத்தையும் காணிக்கையும் கொடுத்தாலும், ஆலயத்திற்கு நாள் தவறாமல் சென்றாலும், உங்களுடைய எண்ணங்கள் பொல்லாததாய் இருந்ததேயானால் ஒன்றும் பயன் இல்லை. கர்த்தர் உங்களுடைய எண்ணங்களை அறிந்திருக்கிறார். நீங்கள் என்னதான் பொய் உதடுகளோடும் இருதயத்தோடும் மற்றவர்களிடம் பேசினாலும், கர்த்தர் உங்கள் எண்ணங்களை அறிந்திருக்கிறபடியால் அந்த வாலிபனுக்கு வேலை கிடைக்காமல் பண்ணினதைப் போல நீங்கள் எதிர்பார்க்கின்றதை கர்த்தர் வாய்க்காதபடி அடைத்து போடுவார். எண்ணங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுங்கள். இன்றைக்கு உங்கள் இருதயத்தில் பொல்லாத எண்ணங்கள், செயல்கள், யோசனைகள் எது இருந்தாலும் தூக்கி வீசுங்கள். கர்த்தருக்கென்று இருதயத்தை ஒப்புக் கொடுங்கள். யார் தடையாக நின்றாலும் உங்கள் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த நாளிலும் எண்ணங்களை குறித்து எங்களுடனே பேசுனீரே, ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்களுடைய எண்ணங்களை நீர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறபடியால் எங்கள் அடிகளை நீர் உறுதிப்படுத்துவீராக. யாருக்கும் நாங்கள் பொல்லாததை நினைக்காதபடி எங்களுடனே நீர் இருந்து எங்களுக்கு உதவி செய்வீராக. யார் எங்களுக்கு எதிராக பொல்லாங்கு நினைத்தாலும் செய்தாலும் எங்கள் காரியங்களை நீர் வாய்க்க பண்ணுவீர் என்பதில் உறுதியாய் நிற்கிறோம். போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். ஒருவேளை இதை பார்க்கிறவர்கள் கேட்கிறவர்கள் ஏதாவது உடல் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். அவர்களை குணமடைய செய்வீராக. அவர்களுக்கு வேண்டியவர்களும் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தாலும் அவர்களையும் நீர் குணமாக்குவீராக. உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. இப்பொழுதும் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடந்திடாதா என்று இருப்பவர்களை உமது நாமம் மகிமைப்படும்படியாய் ஒரு அதிசயத்தை செய்வீராக. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.